Hi friends, welcome to Prabhas Topics. Prabhas டாபிக்ஸில் இன்றைக்கி நம்ம ஒரு புக் பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். புக் ரிவ்யூவில் இன்றைக்கி என்ன புக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம் சார் உளவியல் அப்படிங்கிற ஒரு புக்கு தான். இந்த புக்கை எழுதினவர் மார்கன்ஹெளஸ்ஸேல் அப்படிங்கிறவங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்க வேண்டிய நூல். செல்வம், வேட்கை, மகிழ்ச்சி குறித்த எல்லாத்துக்குமான ஒரு படிப்பினை. பணத்தை சிறப்பாக கையாளுறது அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்தது தான். இந்த நூலோட ஆசிரியர் பல்வேறு தரப்பட்ட மக்கள் எப்படியெல்லாம் வித்தியாசமான முறையில பணத்தை சேமிக்கிறது குறித்து யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தொம்போது கதைகள் மூலமா நம்ம கூட பகிர்ந்துக்கிறாரு. இதுல நிறைய சப்கண்டென்ட் உள்ள கொடுத்துருக்குறாங்க. யாருமே பிரம்மாண்டம் இல்லை, எவரும் அறிவியலி இல்லை. நெப்போலியன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு, ஒரு செயலை குறித்து சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் மூளையை கசக்கி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த செயலை குறித்து மிக சாதாரணமாக அந்த செயலை நிறைவேற்றவர் தான் மேதை அப்படின்னு சொல்றாரு. Stock market வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் நிறைய investment, mutual funds அந்த மாதிரிலாம் போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த புக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கை பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே ஃபுல்லாக படிச்சுட்டு தான் உங்ககிட்ட நான் ரிவ்யூ கொடுத்துருக்குறேன். பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து எந்த அளவில் பணம் சேமிக்கிறத குறிச்சும் அல்லது investment பண்ணுறதை பற்றியும் எந்த அளவுக்கு அவங்க லைஃப்பில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றின நிறைய விஷயங்கள் இந்த புக்கில் ஆட் பண்ணியிருக்காங்க. யாரை நீங்கள் புகழ்றீங்களோ, ஆராதிக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. யாரை நீங்கள் குறைச்சி மதிப்பிடுறீங்களோ, முன்னேறக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறீங்களோ அவங்க கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. முன்னேற்றங்கிறது நம்ம கவனிக்க தவறக்கூடிய நிலையில மெதுவான கதியில தான் ஏற்படுது. ஆனா பேரிடர்கள் ரொம்ப விரைவாகவே ஏற்படுது. எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள பணிவை கடைபிடிங்க. அதெல்லாம் எதிர்மறையா நடந்துட்டு இருந்தா மன்னிப்பையும் இரக்கத்தையும் கடைபிடிங்க. உங்களால இரவுல நிம்மதியா தூங்க உதவுற வகையில உங்க பணத்தை கையாளுங்க. குறைந்த தற்பெருமை நிறைந்த செல்வம். சேமியுங்கள், சேமித்து கொண்டே இருங்கள். சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த காரணமும் தேவையில்லை. Okay, bye.